வியாசர் எழுதிய மகாபாரதத்தில் இல்லாத பல செவிவழி கதைகள் வெறும் வாய்மொழியாக பல்லாயிரம் தலைமுறைகளை கடந்து நம் தேசம் முழுவதும் பரவியிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான கிளைக்கதை சம்பவத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். குருஷேத்திர போர்ல வீர மரணம் அடைந்த வீரர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக பெரிய யாகம் ஒண்ணு நடந்துட்டு இருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். தர்மர் வரவேற்க சபையில் இருந்த அனைவரும் தலைவணங்க உள்ளே வந்தார் கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவரவருக்கு உரிய பாகத்தை வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார் கிருஷ்ணர். ஆயிற்று கண்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர்னு வரிசையா எல்லாருக்கும் வச்சிட்டோம். உன் வருகைக்காக தான் யாகத்தை தொடங்காம காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னார் அர்ஜுனர். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் அப்படின்னு கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஷ்மர் பெயர்ல தான் அப்படின்னு சொன்னார் யுதிஷ்டர். கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, வீரமரணம் அடைந்தவர்களுக்காக செய்யப்படும் யாகம் அல்லவா இது, அப்போ முதல் பாகம் சகுனியின் பெயரால் அல்லவா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல அதிர்ந்து போனார்கள் பாண்டவர்கள். பீமன் பல்லை கடித்தான். என்ன கிருஷ்ணா, என்ன ஆயிற்று உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிக பெரிய மரியாதை அல்லவா, அதை அந்த பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது அப்படின்னு கோபமா கேட்டான் பீமன். ஆனாலும் கிருஷ்ணர் முதல் பாகத்திற்கு தகுதியானவன் சகுனி ஒருவனே அப்படின்னு மீண்டும் அழுத்தமா சொன்னார். பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? வஞ்சத்தின் மொத்த உருவான அவனுக்கு வீர மரணம், மரியாதை இதெல்லாம் ஒரு கேடா அப்படின்னு கேட்டார் அர்ஜுனர். வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று போர் புரிந்து உயிரை விடுவது மட்டுமல்ல, தான் கொண்ட கொள்கைகளுக்காக எத்தனை தடை வந்தாலும் அவைகளை தடுத்து தன் லட்சியத்தை நிறைவேற்றி பின் கடமை முடிந்தது என தன் உயிரை துறப்பதும் வீர மரணமே. இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது பீஷ்மரை விட சிறந்தவன் சகுனி மட்டுமேன்னு சொன்னார் மாதவன். கிருஷ்ணா, பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். பாண்டவர்கள் ஆகிய நாங்கள் போரில் தோற்கல. ஆனா எங்களை அழிக்க வேண்டும் என்று அதே லட்சியம் கொண்ட சகுனியின் எண்ணமும் நிறைவேறவில்லையேன்னு கேட்டான் அர்ஜுனன். போரில் உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் இல்லாதவர்கள், நடைப்பிணமாய் வாழ்பவர்கள். அப்படிப்பட்ட உங்கள் வாரிசுகளை அழித்த பின்புமா சகுனியின் லட்சியம் நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார் கிருஷ்ணர். அந்த வார்த்தைகள் பாண்டவர்கள் மனதில் உண்மையை உணர்த்தி ஈட்டியாக பாய்ந்து வலியை தந்தது. அனைவரும் தலைகுனிந்தனர். கிருஷ்ணா, அப்படி பார்த்தா சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடி தருவதுதானே, அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டனரே அப்படின்னு அர்ஜுனன் மீண்டும் கேட்டான். கிருஷ்ணர் மீண்டும் புன்னகைத்தார். அர்ஜுனா, எதை நினைத்து சகுனி தன் வாழ்வை ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒரு பக்கம் 100 எதிரிகள், இன்னொரு பக்கம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறியே தன் புத்தி கூர்மையால் உங்களை வைத்தே தன் 100 எதிரிகளை அழித்து உங்களையும் நடைப்பிணமாக ஆக்கியவன் சகுனின்னு சொன்னார் கிருஷ்ணர். என்ன, கௌரவர்களை அழிப்பது சகுனியின் லட்சியமா என்று அதுவரை சபையில் மௌனமாக இருந்த திருதராஷ்டிரர் கேட்டார். கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாம். அதை நிறைவேற்ற தனி ஒருவனாய் அவனால் முடியாது. ஆகையால் கௌரவ பாண்டவர்கள் இடையே விரோதத்தை வளர்த்து தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றிக் கொண்டான் சகுனி அப்படின்னு சொன்னார் கிருஷ்ணர். பாம்பு என்று தெரியாமல் நானே அதை வளர்த்து என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி விட்டேனே அப்படின்னு திருதராஷ்டிரர் வேதனைப்பட்டார். இங்கு இருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான். உங்கள் மகன் துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவின் மரணத்திற்காக ஜெயத்ரதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்ற கௌரவர்களை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் முன்னால் தன் குடும்பத்தினர் ஒவ்வொருத்தராய் உண்ண உணவின்றி உயிரிழப்பதை பார்த்து அதற்கு காரணமான உங்கள் குலத்தை அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி எல்லாரையும் விட நல்லவனே அப்படின்னு சொன்னார் பரந்தாமன். கிருஷ்ணா, என்ன சொல்கிறாய்? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? நீ சொல்வதை நம்ப முடியலையே. என் மனைவியின் சகோதரன் என்பதால் நான் தானே அவனை வளர்த்து வந்தேன். பின் வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்திருக்க முடியும் அப்படின்னு பதறி போய் கேட்டார் திருதராஷ்டிரர். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டும் தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டார். கோபப்படாதே கிருஷ்ணா, யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்கும் தீங்கு இழைக்காத, எவருக்கும் பாவம் செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லை அப்படின்னு யுதிஷ்டிரர் அமைதியா சொன்னார். யுதிஷ்டிரா, வீரனாக நல்லவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியவரே நீ சொன்ன அதே பீஷ்மர் தான். உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக சகுனியின் குடும்பத்தையே அழித்தவர் தான் இந்த பீஷ்மர் அப்படின்னு உனக்கு தெரியுமா? தப்பி பிழைத்த சகுனி தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். போரில் வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்கள் ஆகும்போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மமே அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். திரௌபதியை துகிலுரிக்க செய்ததுதான் சகுனியின் தர்மமா அப்படின்னு பீமன் விடாம மீண்டும் கேட்டான். பீமா, அன்றைய நிகழ்வை நன்றாக யோசித்து பார். எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி பகடையை உருட்டுவார் என்று துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கிருஷ்ணன் பகடையை உருட்டுவான்னு உங்கள யாராச்சும் ஒருத்தர் சொல்லியிருந்தா கூட அன்றைய நிகழ்வு நடந்தே இருக்காது. அந்த போட்டி யுதிஷ்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் பகடை கட்டைகளைப் போல சகுனியும் ஒரு கருவியே. திரௌபதிக்கு நடந்த அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் யுதிஷ்டிரனும் துரியோதனனும் தான். எதுவும் செய்யாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் ஒரு சாதாரண பார்வையாளன் தான், பலிகாரன் அல்ல அப்படின்னு கடுமையாக சொன்னார் கிருஷ்ணர். இம்முறை சகாதேவன் குறுக்கிட்டான். கிருஷ்ணா, பீமனை மன்னித்து விடுங்கள். உங்களை வாதத்தில் வெல்ல எவராலும் முடியுமா என்ன?
யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் அப்படின்னு சொன்னான் சகாதேவன். அனைவரும் அதற்கு வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டனர். யாகமும் சிறப்பாய் முடிந்து கிருஷ்ணர் விடை பெற்றார். ஆனா அவரை பின்தொடர்ந்தான் சகாதேவன். கிருஷ்ணா, சகுனிக்காக பரிந்து பேச நீயே முன்வந்தது அதிசயம். இதற்கு கண்டிப்பா வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா? சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன், சொல் கிருஷ்ணா அப்படின்னு பணிவுடன் கேட்டான். சகாதேவா, காலத்தின் மறு உருவம் தான் நீ. அதனாலதான் உனக்கு எதிர்காலத்தை அறியக்கூடிய சக்தி கிடைத்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல. அவன் லட்சியம் முடிந்ததும் உன் உருவில் இருந்த காலம் அவனை ஆட்கொண்டது. சகுனி தன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் அடுத்து கிருஷ்ணனாகிய நான் என்ன செய்வேன் என்றே அனுதினமும் நினைத்துக் கொண்டிருந்தவன். அது பக்தியாக இல்லாவிட்டாலும் என்னையே நினைத்துக் கொண்டிருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிந்தவன் அவன் ஒருவனே. அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை. அவன் விரும்பாவிட்டாலும் அவனை நான் என் பக்தனாக ஏற்றுக்கொண்டமையால் அவன் இறந்த பிறகாவது இந்த யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளித்து பெருமைப்படுத்த நினைத்தேன். என்னை விரும்பி நினைப்பதோ விரும்பாமல் நினைப்பதோ எதுவாயினும் சரி, அது உண்மை இருந்தால் அவனும் என் பக்தனே. அவனை நான் கண்டிப்பாக ஆட்கொள்வேன்னு கிருஷ்ணர் சொல்ல அதை கேட்டு உடலெங்கும் சிலிர்த்து போய் சகாதேவன் கிருஷ்ணரை வணங்கினார். கிருஷ்ணரும் அவனை வாழ்த்தி விடை பெற்றார். இந்த மாதிரி நம்ம புராணங்கள்ல கிளை கதைகள் ஏராளம் இருக்கு. அதுல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்களும் பல அடக்கம். அதையெல்லாம் நான் பதிவிடலாமா அப்படின்னு உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.